ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து siragadikaaasaiல நல்லா நடச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்துடலாம். முத்து மீனாவும் வந்து வக்கீலை பார்க்க போகிறாங்க. அவங்க பிரச்சனையெல்லாம் சொல்லவும் சத்யா ஃபஸ்ட்டு எங்கே இருக்கா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. முத்து கொஞ்சம் தயங்குறாரு. போலீஸ்கிட்ட சொல்லலாம், என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என் ஃப்ரெண்டு வீட்டில் அப்படின்னு சொல்லவும், அப்போ நமக்கு ரொம்ப டைம் கிடையாது, ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்லேயே அவங்க சம்மந்தப்பட்டவங்க எல்லார் வீட்லேயுமே வந்து அவங்க தேட ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் நீங்கள் சீக்கிரமாக வந்து இந்த பிரச்சனையை முடிக்கணும். உங்கள் அம்மாவையே முடிஞ்ச வரைக்கும் கேஸை வந்து வாபஸ் வாங்க வைங்க, கன்வின்ஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம பார்த்துக்கலாம், கொஞ்சம் காசு செலவாகும், ரெண்டில் எது பெஸ்ட்டுன்னு பாருங்கள், ஃபஸ்ட்டு அவங்கள கேஸை வாபஸ் வைக்க பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லிட்டு முத்து மீனாவும் அவங்க அப்பா கிட்டே பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்ததாக சிட்டி வந்து ரோஹிணி ஃபோன் பண்ணி வர சொல்கிறான். வித்யா கிட்ட புலம்பிட்டே போகிறாங்க. இவன் என்ன பிரச்சனை இழுத்து வச்சிருக்கான்னு தெரியலையே சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா பிஏ வந்து அடி அடின்னு அடித்து படுக்க வச்சிருக்காங்க. என்னங்க இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க கேட்குறாங்க. ஒரு 4 நாள் அடித்து இவனை பாம்பே பார்சல் பண்ணிடலாம் பார்த்தோம், ஒரு 2 நாள் அடிக்க இப்படி படுத்துட்டான். எனக்கு தெரிஞ்ச நர்ஸை கூப்பிட்டு பார்த்தா வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா வந்து கண்டிப்பாக பிரச்சனை வரும், நான் உங்கள் பேரை தான் சொல்லுவேன், அதனால் இவனை வேணால் கேரளா அனுப்பிச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம், அதுக்கு 2 லட்சம் செலவாகும், பணம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னோடனே ரோஹிணி அப்படி ஷாக் ஆயிடுறாங்க. நாங்கள் எங்கே பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எங்கே செலவு பண்ணணும், என்ன நான் மாட்டிக்கிட்டேன்னா உங்கள் பேரை சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சிட்டி சொல்லவும் ரோஹிணி ஷாக் ஆயிடுறாங்க. சரி போலீஸ் கேஸ்னால பெரிய பிரச்சனை ஆகிடு, வேறு வழி இல்லை சொல்லிவிட்டு சரி நான் பணத்தை ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அடுத்து சிட்டி உள்ளே போய் ரூமில் பார்த்துட்டு பியோட மாஸ்க்லாம் எடுக்கிறாரு. அவர் திடீர்னு ஷாக் ஆகும், நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் 2 பேருமே பிளான் பண்ணி ரோஹிணியை ஏமாற்றிருக்காங்க. நான் சொன்னேன்ல அவகிட்ட எவ்வளோ கேஸ் வேணாலும் வாங்கலாம் சொல்லிட்டு அந்த பிஏ சொல்லவும், உண்மைதாயா, இதோட விடக்கூடாது, அவகிட்ட இன்னும் நிறைய பணம் பிடுங்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி சொல்கிறேன். இப்போ பிஏவோட சேர்த்து சிட்டிக்கிட்டையும் சேர்த்து வந்து ரோஹிணி மாட்டிக்கிட்டாங்க. இவங்களுக்கு வந்து நல்லா வேணும் தான். அடுத்ததான் முத்து மீனா வீட்டுக்கு போகிறாங்க. சரி அம்மா வந்து நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க, ஆனால் அப்பா சொன்னால் கேட்பாங்க, அப்பா கிட்ட வேணா சொல்லி பேச சொல்லலாம் சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. மாமா தான் இந்த விஷயத்தில் முன்னவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரிவா பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அண்ணாமலை சார் வந்து இவங்க எதிர்பார்த்த மாதிரியே அதெல்லாம் என்னால் இதில் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. மனோஜும் அதெல்லாம் முடியாது, அவன் பண்ண தப்புக்கு போய் ஜெயிலில் இருந்தால் தான் அவனுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து முத்து வந்து மனோஜோட சட்டையை பிடிக்கிறாரு. ஏண்டா உனக்கு தான் இன்னொருத்தவனை வந்து ஜெயிலில் போட்டு பார்க்கணுன்னா ரொம்ப பிடிக்குமே, அதுவும் பண்ணாத தப்புக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்குல்ல உனக்கு ஒருத்தனை ஜெயிலில் போடணுன்னா அப்படின்னு சொல்லிட்டு முத்து டென்ஷன் ஆகிறாரு. மனோஜ் அப்படியே ஷாக் ஆகிறாரு. அண்ணாமலை சாரும் வந்து ஒரு மாதிரி எதுவுமே பேசாமல் நின்றுட்டுருக்காரு. இதெல்லாம் ஒன்றுமே புரியாமல் மீனா பார்த்துட்டு இருக்காங்க. முத்து வந்து அவரோட ஃப்ளாஷ்பேக் பற்றி தான் சொல்கிறாரு போல். நான் எதையும் நினைக்க வேணாம்னு நினைக்கிறேன், என்ன எதுவும் பேச வைக்காதுன்னு சொல்லவும் மனோஜ் சைலண்டாக அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அப்போ பாவம்ப்பா, ஒரு சின்ன பையன்ப்பா, அவன் ஏதோ ஒரு வேகத்தில் பண்ணிட்டான், செய்யாத தப்புக்கு பழி போட்டால் அது எவ்வளோ வலிக்கும்னு எனக்கும் தெரியும், அந்த ஒரு கோவத்தில் தான் அவன் பண்ணிட்டான், இப்போ அவன் ஜெயிலுக்கு போயிட்டான்னா அவன் வாழ்க்கை வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. மீனாவும் அவனை கேஸ் வராமல் பார்த்துக்கோங்க மாமா, நான் முன்னாடி அவங்க முன்னாடி கொண்டாந்து நிறுத்த நீங்கள் என்ன தண்டனைனா கொடுங்க, எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் எங்களுக்கு எல்லாமே நீங்கள் தான் சொல்லவும் அண்ணாமலை சார் வந்து சரி நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை பார்க்க போகிறாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. விஜயா ஒத்துக்கிறாங்களா, என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.